வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு மனது கஷ்டத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு விடயத்தை பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். புது நண்பர்கள் நம்மளுடைய வீடியோவை Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் Subscribe பண்ணி உங்களுடைய பொன்னான அன்பான ஆதரவை தொடர்ந்து கொடுங்க மக்களை. வாழ்க்கையில் மனிதர்கள் இன்றைக்கு வருவாங்க, நாளைக்கு அதே மனிதர்கள் இல்லாமல் போவார்கள். நாம் யாரை ரொம்ப முக்கியமானவங்க என்று நினைக்கிறோமோ அவங்க நம்மளை விட்டு போகிற ஒரு சூழ்நிலை நிச்சயம் ஏற்படலாம். அது ஆணோ பெண்ணோ என்றல்ல, வாழ்க்கையின் எந்த உறவாக இருந்தாலும், நண்பராக இருக்கட்டும், உங்களிடம் வேலை பார்ப்பவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், அவசியம் நினைவில் வையுங்கள். இந்த பிரிவு நினைச்ச ஒரு வழி, அதை ஹார்ட் பிரேக் என்று சொல்வோம் இல்லையா? அது வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது என்று சொல்கிறேன் என்றால், உங்களை உடைக்கிற எந்த விஷயமும் உயர்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தெளிவாக சொல்லணும் என்றால், ஐயோ மறக்க முடியல, அந்த வேதனையை மறக்க முடியல, இந்த வலியை மறக்க முடியுமா? இருக்கு, அவங்க ஞாபகமாகவே இருக்கு. இல்லை, தெரியாமகத்தான் கேட்கிறேன், என்ன ஞாபகமாக இருக்கு? உங்கள் தினம் தினம் கஷ்டப்படுத்துகிற ஞாபகங்கள் உங்களுக்கு தேவையா? உங்களை கஷ்டப்படுத்துகிற விஷயங்கள் தேவையா? வாழ்க்கை என்பது ரொம்ப ரொம்ப குறுகியதுங்க. உங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிங்க. ஏண்டா இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. எனவே இதுக்காக உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு ஒரு சிலர் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி விடுகின்றனர். தங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வலியை குடிச்சு மறைக்கிறதா சொல்லிக்கிட்டு தன்னையே அழிச்சிட்டு இருக்காங்க. புரியுது, வலி இருக்கத்தான் செய்யும், இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது தானே. எல்லோரும் அப்படியான தருணங்களை தாண்டித்தான் வந்திருப்போம். மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் தினமும் ஒரு போராட்டமாகவே இருக்கும். இது எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்று எல்லோரும் ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டு இதனால் நம்ம நாம் காயப்படுத்த போகிறோமோ என்கிற ஒரு தெளிவான சிந்தனை நம்ம எல்லோர்கிட்டையும் நிச்சயம் வரணும். யாரோ ஒருத்தர் நம்மளை விட்டுட்டு போகிறாங்க என்கிறதுக்காக நம்மளை நாம் காயப்படுத்திக்கிட்டோம் என்றால் நாம தான் பாவி, நாம தான் தோற்று போய்கிட்டே இருக்கோம் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்மளை விட்டு பிரிஞ்சவங்க சந்தோஷமாகத்தான் இருப்பாங்க. அப்போ எங்கே நாம் அவங்கள பற்றி யோசித்து யோசித்து நம்ம வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கணும்?
ஒன்று சொல்கிறேங்க, உங்களை உடைக்கிற, உங்களை காயப்படுத்துகிற, உங்களை விட்டுட்டு போகிற எதுவும் உங்களுக்கு ஒரு பெருமதியாகவே தெரியக்கூடாதுங்க. வலி இருக்குது, வேதனை இருக்குது என்றால் உட்கார்ந்து அழுங்க, புலம்புங்க. ஆனால் இதையே வந்து வேலையை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு வாரமோ 10 நாளோ அதோட முடிச்சுக்கோங்க. ஆனால் ஒரு தருணம் வரும்போது அதிலிருந்து மீண்டு அதை உடைத்து கொண்டு வெளியே வர வேண்டும். உங்களை நீங்கள் நல்லபடியாக எழுப்ப, கட்டி எழுப்ப பழகி இருக்க வேண்டும். ஒரு மன வலியே உங்களை வளர்த்திக்கிற, உங்களை உயர்த்துகிற ஒரு விஷயமா பாருங்கள். வாழ்க்கையில் சாதிக்க யாரும் நீங்கள் பார்த்தாலும் நிறைய வலிகளை சுமந்து அந்த வலிகளை உடைத்து மேலே வந்தவங்களாகத்தான் இருப்பாங்க. எனவே உங்களுக்கு மனதில் நிறைய வலிகள் இருக்கிறது என்று அதை உடைத்து வெளியே வரும்பொழுது நீங்களும் எதையோ சாதிக்கப் போகிறீர்கள் என்பதை அந்த வலி பட்ட மனதிற்குள் பதிய வையுங்கள். எனவே அந்த வலிக்காக ஒரு சில நாட்களை செலவழியுங்கள், பரவாயில்லை. ஆனால் மீண்டும் எழுந்து புதிய பாதை நோக்கி புறப்படுங்கள் சீக்கிரமாக. இந்த பதிவு உங்களை யாருடைய வாழ்க்கையாவது நிச்சயமாக மாற்றும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.